Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஆனால் அருமையான சுவையில் ஒரு vengaya thokku தான் பார்க்க போகிறோம். இது ரொம்பவே வித்தியாசமான முறையில் இருக்கும். இந்த ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, சூடான சாதத்தோட எல்லாத்துக்குமே பொருந்தும். நான் சொல்கிற அளவுகளோட உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக சொல்கிறேன், எல்லாருமே பாராட்டுவாங்க. இது வந்து நீங்கள் 2-3 நாளைக்கு கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சுக்கலாம், வெளியிலையும் வச்சு பயன்படுத்தலாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். இதை இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Welcome to today Samayal. Recipe செய்யறதுக்கு முன்னாடி நம்முடைய ஜோஸ் ஆர்கானிக் ஹெர்பல் ப்ராடக்டான 3 in 1 herbal hair oil, hair pack, நலுங்கு மாவுன்னு சொல்லக்கூடிய குளியல் பொடி, instant face brightening beetroot face pack, இது நாலுமே இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. இது முழுக்க முழுக்க இயற்கையான முறையில் செய்யப்பட்டது. எந்த விதமான கெமிக்கல், ஆர்டிஃபிஷியல் கலர் எதுவுமே சேர்க்கல. உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் ஏதாவது வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு டிஎம் மெசேஜ் இல்லைன்னா கால் பண்ணி நீங்களும் வாங்கிக்கலாம். இது செய்யறதுக்கு முதல்ல ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் தான் இந்த ரெசிபி நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடான பிறகு 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு வெடித்து வரும்பொழுது 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுந்த பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாம் கொஞ்சம் அப்படி நிறம் மாறி வரும்பொழுது கடைசியாக ஒரு 4-5 வெந்தயம், 1/4 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்ல பொடிசாக கட் பண்ண வெங்காயம், மீடியம் சைஸில் பெரிய வெங்காயம் 4 எடுத்துக்கோங்க. அதையும் இப்போ இது கூட சேர்த்துக்கோங்க. கூடவே 10 பல்லு பூண்டு நீல வாக்கில் கீறிட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளை கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா ஒரு முறை வதக்கி விட்டுக்கோங்க. கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து நல்ல நிறம் மாறி வரணும், அந்த அளவுக்கு நம்ம வதக்கணும். அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். ஒரு பெரிய எலுமிச்சைப்பழ சைஸில் புளி தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு ஊற விட்டுட்டு நல்லா கரைச்சிட்டு வடிகட்டிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா இந்த மாதிரி வதங்கி வந்த பிறகு 3 டீஸ்பூன் வீட்டில் அரைச்ச மிளகாய் பொடி, கடை மிளகாய் பொடி பயன்படுத்துகிறீங்கன்னா 2 டீஸ்பூனே போதுமானதாக இருக்கும். 1 டீஸ்பூன் கொத்தமல்லி பொடி சேர்த்துட்டு நல்ல ஒரு முறை அந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கோங்க. அதே சமயத்தில் மசாலா கருகிடாமல் பார்த்துக்கோங்க. ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த புளி கரைசலையும் இது கூட சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் அந்த உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் காரம் குறைவாக இருக்குது, புளி வந்து ரொம்ப அதிகமான புளிப்பு தன்மையாக இருந்ததுன்னா, காரம் குறைவாக இருக்குன்னா தாராளமாக இந்த ஸ்டேஜில் 1/2 டீஸ்பூன் மிளகாய் பொடி கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க, ரொம்ப நிறைய சேர்க்காதீங்க. அவ்வளோதான். இது நல்லா கொதிக்க வைக்க வேண்டியதான். மூடி வச்சுட்டு கொதிக்க வைங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இடையில இடையில எடுத்து கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ பாருங்கள், ஓரத்துலலாம் எண்ணெய் அழகாக பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. vengaya thokku நல்லா மணக்க மணக்க சுவையாக ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப ரொம்ப கலக்கலாக இருக்குங்க. இது நான் சும்மாலாம் சொல்லலைங்க. இந்த மெத்தடில் நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயமாக எல்லாருமே பாராட்டுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் முக்கியமாக ஆஃபீஸ் போகிற பெண்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது நீங்கள் ஒரு சண்டே அன்றைக்கி செய்து வச்சுக்கலாம். ஒரு 2 நாளைக்கு நல்ல இட்லி தோசைக்கெலாம் தொட்டு சாப்பிட்ற மாதிரி தாராளமாக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவசர வேலைக்கு இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ரெசிபி. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.